Hello connecting channel people, நம்மளோட டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து நேற்று வந்து நைட்டு, அதாவது 12 மணிக்கு வந்து இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த விஷயமே வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது, ஏன்னா வந்து நடுநாத்திரி 12 மணிக்கு வந்திருக்கும் போது அது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அஃபிஷியலாக வந்து நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லாமே வந்து கன்ஃபார்ம் பண்ணதால அது வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான், அது உண்மை தான் அப்படின்ற மாதிரி தெரிய வந்துச்சு. எல்லாருக்குமே வந்து அதை நம்ம பார்த்த யாருக்குமே தூக்கம் வந்திருக்காது. ஏன்னா வந்து அப்படியாப்பட்ட ஒரு ஆக்டர் வந்து இப்போ இறந்துட்டாரு அப்படின்னும் போது ரொம்பவே சோகமாக இருந்துச்சு. அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம டேனியல் பாலாஜிக்கு ரொம்ப நாளாகவே வந்து உடல்நிலை கோளாறுகள் அப்படின்றது இருந்துட்டு இருந்திருக்கு. திடீர்னு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மாரடைப்பு, அதாவது கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்றது சும்மா வந்திருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகணும், அப்போ தான் வந்து அவரால் வந்து மூச்சு விட முடியும், அவர் வந்து பிழைப்பார் அப்படின்றதுனால எல்லாருமே அவரை டக்கு டக்குன்னு ஆம்புலன்ஸில் போட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு தரப்பில் வந்து அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போதே வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னொரு பேர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அங்கே சிகிச்சையெல்லாம் கொடுத்துருக்காங்க, சிகிச்சை பலனின்றி தான் அவர் உயிரிழந்துட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே தான் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எதுவாக இருந்தாலும் அவர் வந்து இறந்துட்டார். ஒரு பெரிய ஆக்டரை தமிழ் சினிமா, அது மட்டும் இல்லாமல் மலையாள சினிமா ரெண்டுமே வந்து அவரை மிஸ் பண்ணிருச்சு அப்படின்றதான் சொல்லணும். எல்லா கேரக்டருக்குமே சூட்டபுளாக அவர் எது கொடுத்தாலும் பக்காவாக நடிக்கக்கூடிய ஒரு டேனியல் பாலாஜின்ற ஆக்டரை நம்ம வந்து இறந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அவருக்கு இப்போ வந்து எல்லாருக்குமே கண் தானம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. உயிரோடு இருக்கும்போதே அவர் வந்து நிறைய ஏழைகளுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே கண் தானம் அப்படின்றத எழுதி கொடுத்துருக்காராம். ஸோ அதனால் வந்து அவரோட கண்ணை வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து தானம் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து நிறைய பேர் வந்து பலனளிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ சூப்பரான ஒரு மனுஷன் நம்ம இறந்துட்டோம். மறக்காமல் அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சப்போர்ட் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.